பாருங்கள், எவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள் பேரிச்சம்பழம் மரம். நம்ம நாட்டில் இந்த மாதிரி இருந்தோம்னாக்கா எல்லாம் வந்து திருடின்னு பறிச்சுன்னு போயிடுவானுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்க பேரிச்சம்பழம். எல்லாம் எவ்வளோ கீழே தொங்குது. படுத்துக்கினே வாயிலே வச்சு சாப்பிட்டுக்கலாம் உங்களுக்கு. அப்படியே படுத்துக்கொண்டே சாப்பிடலாம். இந்த நாட்டில் எப்படி இருக்கிறது பாருங்கள். பேரிச்சம்பழம் மரங்கள்லாம் பாருங்கள். நம்ம நாட்டில் இந்த மாதிரி விட்டு வச்சுருப்பாங்களா? பாருங்கள் பாருங்கள், இதை பாருங்கள், ஃபுல்லாகவே மரங்கள் தான். அந்த மரங்கள் தான். இதை பாருங்கள், ஃபுல்லாக அந்த மரங்க தான் பாருங்கள். லைனாக எல்லாம் காய் தொங்குது பாருங்கள். இப்படிலாம் படுத்து பாருங்கள், பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ணும். கெமிக்கல்லாம் போடாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்குது பாருங்கள். தெரியுங்களா?